Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா 10th standard தமிழில் இலக்கண பார்ட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபுல்லாக யூனிட் 5 ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இல்லை இலக்கணம்னா பெண்டிங்காக இருந்தது. எப்பவுமே இலக்கணம் செப்பரேட்டாக போடுறதுனால இதை ஒரு செப்பரேட்டாக போடலாம் அப்படின்றதுல சொல்லியிருக்கேன். ஓகேவா? வினா, விடை வகை, பொருள்கோள் சொல்லி 3 டாபிக் இதில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வினானா என்ன அப்படின்னு பார்க்கலாம். பல்வேறு சூழ்நிலை வினாக்கள் வந்து நிறைய கொஷின் கேட்குறோம், விடைகள் சொல்கிறோம். மொழியோட வளர்ச்சி பற்றின விடையளிக்கிறது கூட இருக்குது. இது போல் நன்னூலில் அழகாக சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? வினா வகை அப்படின்ற டோட்டலாக 6 வகையாக இருக்குது. வினா வகை எத்தனை இருக்குது? 6 வகை. அது என்னென்ன வகை பார்ப்போம். அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா, இது சொல்லி 6 வகைகள் இருக்குது. ஓகேவா? அது என்னென்னு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்கள். அறிவினா அப்படின்னா தங்க தெரிஞ்ச ஒரு ஆன்சர் தெரிஞ்சால் கூட மற்றவங்களுக்கு அந்த ஆன்சர் தெரியுமான்னு சொல்லி கேட்கக்கூடிய கொஷின் தான் அறிவினா. பொதுவாக ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேட்குற கொஷின், இந்த செயலுடைய பொருள் என்ன, இந்த கொஷின் ஆன்சர் என்ன சொல்லி ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு கொஷின் கேட்குறோம்ல, அது வந்து அறிவினா. ஓகேவா? அரிய வினானா நமக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சிட்டுக்காக கேட்குறது. ஸ்டூடெண்ட் வந்து ஆசிரியர்கிட்ட கொஷின் கேட்க, ஆசிரியர்கிட்ட கேட்கக்கூடியது. இந்த கவிதை பொருள் என்ன ஐயா அப்படின்னு நம்ம ஆசிரியர்கிட்ட கேட்குறோம்ல, அது வந்து அரியா வினா. ரெண்டு புரிஞ்சுக்கிதா? அறிவினா டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட் கேட்கறது, அரியா வினானா ஸ்டூடெண்ட் வந்து டீச்சர்ஸ் கிட்ட கேட்கறது. ஓகேவா? ஐயா வினானா டவுட்டாக இருக்கிறதுக்காக, டவுட்டை வந்து சந்தேகத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக கேட்குற கொஷின். இந்த செயலை செஞ்சது மங்கையா மணிமேகலையா, இதை கொஷின் கேட்குறது வந்து டவுட்டாக சந்தேகமாக கேட்குறோம்ல அந்த கொஷின். கொள்ளல் வினானா ஏதோ ஒரு திங்ஸை வாங்கிறதுக்காக கேட்கணும். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என் நூலகர்கிட்ட கேட்குறது, லைப்ரரி கிட்ட இந்த புக் இருக்கான்னு சொல்லி வாங்கிறதுக்காக கேட்குறோம்ல அது. அதில் பூக்கடையில் போய் பூ என்ன விலை அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல, இது கூட கொள்ளல் வினா தான். இது லாஸ்ட் டைம் கேட்டாங்க எக்ஸாமில், பார்த்து ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு கொடை வினா. கொடை வினானா மற்றவங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கறதுக்காக கேட்கக்கூடிய வினா. என்கிட்ட பாரதிதாசன் கவிதைகள் புக்கு 2 இருக்குது, உங்கள்கிட்ட பாரதிதாசன் கவிதை இருக்கா அப்படின்னு கொடுக்கறதுக்காக கேட்குறோம்ல, அது வந்து கொடை வினா.
ஏவல் வினானா ஏவல்னா கட்டளை, ஒரு செயலை செய்யறதுக்காக கேட்குறது. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வா சொல்லி அக்கா வந்து தம்பிக்கிட்ட வந்து வினவி வேலையை சொல்கிறது தான் ஏவல் வினா. ஓகேவா? இந்த 6 வினால் நல்லா புரிஞ்சுக்கங்க, கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். அறிவினானா தெரியாததை தெரிஞ்ச விஷயம் மற்ற தெரியுதான்னு கேட்கறது அறிவினா. அறியா வினானா தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கிட்டுக்காக கேட்குறது. ஐயா வினானா சந்தேகமாக கேட்கறதுக்கு. கொலைன்னா ஒரு பொருளை வாங்கிறதுக்காக கேட்குறது. கொடைனா கொடுக்கறதுக்காக கேட்குறது. ஏவல்னா ஒரு வேலை செய்யறதுக்காக ஏவல், அவரை கட்டளை விடுறதுக்கு இந்த வினா. ஓகேவா? நன்னூலில் அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், கொடை, ஏவல், ஏறு தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு சொல்லி நன்னூலில் அழகாக சொல்லியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் நன்னூலில் சுட்டு மறை நேர் ஏவல் வினாடல் உற்றது உரைத்தல் ஒருவரு கூறல் இனமொழி எனும் என் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருளின்மை நேர்ப்பு. அதாவது விடைக்கான நன்னூலில் சொல்லியிருக்கு. விடை வகைகள், விடை எத்தனை வகைன்னு சொல்லி நன்னூலில் சொல்லியிருக்காங்க. இது வந்து வினாக்கான இது வினாவை பற்றி நன்னூல் சொல்லக்கூடிய கருத்து இது. இது விடையை பற்றி சொல்கிறது. ஓகேவா? விடை வந்து 8 வகை, வினா வந்து 6 வகை பார்த்தோம். விடை வந்து எத்தனை வகை? 8 வகை. இதில் முதல் 3 வகையும் நேரடி விடையாக இருக்கிறதுனால இதை வெளிப்படை விடை சொல்கிறாங்க. அடுத்த 5 விடைகள் வந்து குறிப்பாக இருக்கிறனால குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்கிறோம். வினாவை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வெளிப்படை, இன்னொன்று குறிப்பு. வெளிப்படை எத்தனை இருக்குன்னா ஃபஸ்ட்டு 3, அதாவது 1லேருந்து 3 வரைக்கும் இருக்கக்கூடிய விடை வந்து வெளி விடை. குறிப்பு வந்து 5, 4லிருந்து 8 வரைக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு சுட்டு விடை, சுட்டி காட்டக்கூடிய விடை பாருங்க. சுட்டு விடைனா சுட்டி கூறக்கூடிய விடை. அதாவது இந்த பிளேஸ் இங்கே இருக்குது சொல்கிறதுக்காக இந்த பக்கத்தில் இருக்குது. கடை தெரு எங்குள்ளது என்ற கொஷினுக்கு இப்பக்கத்தில் உள்ளது, இந்த சைடு இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து சுட்டு விடை சொல்கிறோம். ஓகேவா? மறைவிடைனா மறுத்து சொல்கிறது. கடைக்கு போறியா அப்படின்னு கேட்டால் போக மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து மறைவிடை. நேர்விடைனா உடன்பட்டு அப்சர்வ் பண்ணுறது. கடைக்கு போகிறேன்னா போகிறேன் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறோம்ல, அதை உடன்பட்டு போகிறது நேர்விடை. மறுத்து சொன்னால் மறைவிடை. ஓகேவா?
ஏவல்னா மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக சொல்கிறது. இது செய்வாயா அப்படின்னு கேட்குறப்போ நீ என்ன சொல்லுவீங்க? நீயே செய்ய அப்படின்னு சொல்கிறல்ல, நான் செய்ய மாட்டேன் நீயே செஞ்சிடு அப்படின்னு சொல்லி மாற்றி சொல்கிறோம் பற்றியா, அதை வந்து ஏவல் விடை. வினா இடை வினாவாடல்னா இது ரொம்ப முக்கியமானது. கொஷினுக்கு இடையாக இன்னொரு கொஷினை கேட்கறது. எனக்கு என்னோட ஊருக்கு வரியா அப்படின்னு கேட்குறப்போ நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல, அது வந்து வினா இடை வினாவாடல். ஒற்றர் உரைத்தல்னா கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி தெரிந்த விஷயத்த சொல்கிறது. நீ விளையாடலையா அப்படின்னு கேட்குறப்போ கால் வலிக்குது அப்படின்னு நம்ம காரணத்தை சொல்கிறோம்ல, ஒற்றர் உரைத்த வந்து ஒற்றரு உரைத்தல் விடை சொல்கிறோம். ஒருவரு குரல்னா கொஷினை வெளியா இனிமேல் நேர்வழி சொல்கிறது. நீ விளையாடலையா அப்படின்னு கேட்குறப்போ எனக்கு கால் வலிக்கும், கால் வலிக்குது வேறு, கால் வலிக்கும்ன்றது வேறு. ஓகேவா? ஒற்றர் உரைத்தல் வந்து அந்த டைம் நடக்கிற விஷயத்த சொல்கிறது. உருவரு குரல்னா இனிமேல் நடக்க போகிற விஷயத்த பண்ணி சொல்கிறது. வெளியான கால் வலிக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல அது. நெக்ஸ்ட் இனமொழினா வினாக்கு வெளியா இனமான இன்னொன்றை வந்து வெளியாக சொல்கிறது. உனக்கு கதை எழுத தெரியுமான்னு கேட்குறப்போ எனக்கு கட்டுரை எழுத தெரியும் மாற்றி சொல்கிறோம்ல அது. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம வந்து வினா விடை இரண்டும் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பொருட்கோள். பொருட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் ஹையஸ்ட் ரொம்ப நிறைய இருக்குது. பட் முக்கியமான இது புக்கில் கொடுத்ததை மட்டும் பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பொருட்கோள்னால் என்னென்னா, ஒரு செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளக்கூடிய முறைக்கு தான் இந்த பொருள்கோள் சொல்கிறோம். அதாவது எப்படி ஷார்ட்டாக சொல்ல வச்சாங்கன்னா, ஒரு செய்யுளில் இருக்கக்கூடிய சீரும் சரி அடிகளையோ பொருள் உணர்வுக்கு ஏற்ற போல மாற்றிக்கொள்வது தான் பொருள்கோள். அதாவது பொருள் உணர்வுக்கு ஏற்ப பொருட்கோள் அப்படின்றதுனா பொருள் உணர்வுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்தல். பொருள் உணர்வுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கொள்ளக்கூடிய முறைக்கு தான் பொருட்கோள் சொல்கிறோம். பொருட்கள் எத்தனை வகைனா 8 வகையாக பிரிச்சிருக்காங்க. அது உங்களுக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆனால் நம்மளை கொடுத்து நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா ஆற்று நீர் பொருட்கோள், நிரல் நிறை மாற்று பொருட்கோள், கொண்டு கூட்டு பொருட்கள்னு சொல்லி நம்ம 3 வகையை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஆற்று நீர் பொருட்கள் அப்படின்றது என்னன்னா, நீங்கள் ஆற்று நீரை வந்து பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குது? நேராக எந்த விதமான இதுவும் இல்லாமல் நேராக டேரெக்டாக போடா ஆறு வளைஞ்சி வளைஞ்சி நேராக போடா. அதே போல் செய்யுள்ள சொற்களை முன்பின் மாறாமல் டேரெக்டாக பொருள் சொல்கிறது தான் ஆற்று நீர் பொருட்கோள் சொல்கிறோம். இப்போ சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரி இறைஞ்சி காய்த்தவே. சீவக சிந்தாமணி பாட்டு. இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நெல் பயிர் பார்த்தீங்கன்னா எதுக்கு கம்பேர் பண்ணுறாங்கன்னா ஒரு பச்சை நிற பாம்பு, கருவுற்ற பச்சை நிற பாம்புக்கு கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த பாம்பு வடி வச்சு கருக்கொண்டு பிறகு கதிர் விற்று செல்வம் சேர்ந்த உடனே பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலைநிமிர்ந்து நிற்கிற மாதிரி குட்டிட்டு நின்று முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வணங்குதல் போன்ற மாதிரி வளைந்து காய்ந்தன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த நெல் அப்படின்ற ஓடு எழுவாய் அதை தொழில் சொல்லக்கூடிய இருந்து ஈன்று நிறுவி இறைஞ்சி அப்படின்ற வினையச்சலை பெற்று காய்த்தவே அப்படின்ற ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அதாவது இந்த ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் ஒரு ஆற்று நீருடைய போக்க மாதிரி நேரடியாகவே பொருள் கொள்கிற மாதிரி இதை அமைச்சதுனால இது ஆற்று நீர் பொருட்கோள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? புரிஞ்சுதா? வேறு என்ன எடுத்துக்காட்டு சொல்லலாம்னா இன்னொரு திருக்குறள் ஒன்று சொல்லலாம். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இந்த திருக்குறள் கூட இந்த ஆற்று நீர் பொருட்களுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் நிரல் நிறை மாற்று பொருட்கள்னா நிரல் நிறை பொருட்கோள் சொல்லுவாங்க. ஒரு செய்யுள்ள சொற்கள் முறை மாறாமல் நிரல் நிறையாக, அதாவது வரிசையாக அமைந்து சொன்னால் அது நிரல் நிறை பொருட்கள் சொல்கிறோம். நிரல் அப்படின்னா வரிசை, நிரல்னா வரிசை, நிறைனா நிற்றல், நிரல் நிறை மாற்று பொருட்கள். ஓகேவா? இதை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. நிரல் நிறை பொருட்கோள், எதிர் நிரல் நிறை பொருட்கோள் சொல்லி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? வாங்க பார்ப்போம். முறை நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்றது ஒரு செய்யுளில் எய்வாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அதை ஏற்கும் பயனிலைகளையும், அதாவது அவை ஏற்கும் பயனிலைகளையும் வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளக்கூடிய முறைக்கு தான் நிரல் நிறை பொருட்கோள் சொல்கிறோம். அதாவது எக்ஸாம்பிள் பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாழி நில்வாழ்க்கை பண்பு பயனும் அது. இந்த திருக்குறளில் இந்த பண்பு பயன் இந்த ரெண்டு சொல்ல வரிசைப்படுத்திட்டு அதற்குரிய விளைவான அன்பு அரண் இந்த ரெண்டுத்தையும் வரிசைப்படுத்தியிருக்காங்க. இதை இந்த இல்வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் பண்பும் பயனும், பண்பு அன்பு இந்த ரெண்டுமே அந்த பயன் அரண் என்ற பொருள் கொள்ளும். அப்போ அன்புக்கும் பண்புக்கும் அறத்துக்கும் பயனும் பயனிலையாக அதை நிரல் நிறையாக நிறுத்தி பொருள் கொள்றதுனால இதை என்ன சொல்கிறாங்க, முறை நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு எதிர் நிரல் நிறை பொருட்கள் அப்படின்றது எரிவாயுகளை வரிசைப்படுத்தி அதை ஏற்கும் பயனிலைகளை எதிர் ஆப்போசிட்டாக கொண்டு பொருள் சொல்கிறது எதிர் நிரல் நிறை பொருட்கள். இப்போ விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இதை பார்த்தீங்கன்னா மக்கள் விலங்கு இந்த ரெண்டுமே எழுவாயை வரிசைப்படுத்தி அது நெக்ஸ்ட் அடியில் பாருங்கள் பயனிலையை என்ன சொல்கிறாங்க, கற்றாரோர் கல்லாடோர் இந்த ரெண்டுமே வரிசைப்படுத்தியிருக்காங்க. கற்றார் மக்கள், அதாவது படித்தவங்க மக்கள், படிக்காதவங்க மற்ற எல்லாருமே விலங்குகள் அப்படின்னு கம்பேர் பண்ணி டூ எதிர்ச்சொற்கள் வந்து ரெண்டு எதிர் சொற்களை வச்சு பொருள் கொள்ளிருக்காங்க. ஓகேவா? இதுதான் எதிர் நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ரெண்டு ஆப்போசிட்டோடும் ஒன்றா ஒரே லைன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதை வரிசையாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொண்டு கூட்டு பொருட்கள் அப்படின்றது என்னன்னா, ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடைக்கக்கூடிய சொற்களை பொருளுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்று கூட்டி பொருள் சொல்கிறது தான் கொண்டு கூட்டு பொருட்கோள். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். ஆழத்து மேலே குவளை குளத்தில் வாலின் நெடிய குரங்கு அப்படின்னு மயிலின் உரையில் அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் ஆழத்து மேல் குவளை அப்படின்றது குளத்தில் வாளுடைய நெடிய குரங்கு அப்படின்ற பொருள் சொன்னால் இது மீனிங்ஃபுல்லாக இல்லை. அதில் ஆழத்து மேல் குரங்கு இல்லை, குளத்துள் குவளை அப்படின்னு சொன்னோன்னா அங்குமிங்கும் கொண்டு பொருட்கோள் அமைந்திருக்கனால இதை கொண்டு கூட்டு பொருட்கோள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இது மாதிரி வேறு என்ன எடுத்துக்காட்டு சொல்லலாம்னா, கட்டி கரும்பு கசக்கும் மிக கனித்த எட்டி கனி இனிக்கும் எண்ணூரில் பட்டியுள்ள காலை படிப்பால் கறக்குமே நல்ல பசு வேளாடவர் துழும், இந்த மாதிரி சொல்லலாம். ஓகேவா? நிறைய பொருட்கள் நம்ம புக்கில் கொடுத்துற மட்டும் பார்த்தோம். ஓகேவா? ஓகே, புக் பேக் கொஷின் பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி என்னன்னு கேட்குறாங்கன்னா, இதுக்கு ஆன்சர் சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேவா? Option A. அருண்துணை பிரிச்சேருக்கு அருமை ப்ளஸ் துணை. இங்கு நகர பேருந்து நிற்குமா தெரியல. வழிபோக்களிடம் கேட்பது என்ன வேணாம் அரிய வேணா தெரியாத விஷயத்தை கேட்குறாங்க. அதுவும் அங்கே நிற்கும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு சுட்டுவிடை. ஆனால் அந்த பிளேஸில் நிற்கிது அப்படின்னு சுட்டி காட்டுறல, அப்போது சுட்டுவிடை. அப்போது ஆப்ஷன் சி. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மறிக்கும் தெருளை. இது இந்த வரியில் குறிப்பிடுவது என்னன்னா கல்வி. இடைக்கான பால் இகழ்ந்தவர் யாருன்னா அரசன், அன்பு வைத்தவர் இறைவன். ஓகேவா? Option E. Next இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஓடு எழுவாய் தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அருணா ஓடினாள். ஒரு எழுவாய் தொடர்ந்து ஒரு பயனிலை கொண்டு முடியணும். ஓகேவா? ஓடிய அருணா. ஓடிய அருணா அப்படின்றது ஓடிய, இந்த ஓடிய அப்படின்றது ஒரு எச்சப்பொருள். எச்சப்பொருள் ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சால் அது பெயரெச்சம். ஓகே, ஓடிய அருணா. ஓடி வந்தாள். ஓடி அப்படின்றது வினையெச்சம், அதாவது வினையை கொண்டு முடியணும் அதில். ஓகேவா? அருணா ஓடாதே, லாஸ்ட்டாக ஓடாதே அப்படின்னு விழிந்து சொல்கிறது. வேற்றுமை வந்து அருணாவிற்காக ஓடினாள். ஓகேவா? இது மாதிரி நீங்கள் எல்லாம் ஃபாலோ எழுதி வச்சுக்கணும். ஓகேவா? கலைச்சொற்கள் ரொம்ப முக்கியமானது, பார்ப்போம் வாங்க. எம்பலம் அப்படின்றது சின்னம், டெசிஸ் அப்படின்னா ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அப்படின்ற அறிவாளர், சிம்பாலிசம் அப்படின்றது குறியீட்டியல். ஓகேவா? அறிவை விரிவு செயல் என்ன புக் கொடுத்துருக்காங்கன்னா சிறந்த சிறுகதைகள் 13 இந்த நூலை இருந்து தமிழில் வல்லிக்கண்ணன். ஓகேவா? குட்டி இளவரசன் தமிழில் வே ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி தமிழ் MP Akila. எல்லாமே வடமொழியிலேருந்து வேறு லாங்குவேஜில் எடுத்து தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான். 5 யூனிட்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 5 யூனிட்லேருந்து என்ன சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அது நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஓகேவா? அதே போல் இந்த தமிழை தொடர்ந்து வேறு என்ன டாபிக் நம்ம சப்ஜெக்ட் எடுக்கலாம்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? Thank you.